வணக்கம் அன்பு நண்பர்களே, பெரியவர்களே வணக்கம். இப்போ இந்த வீடியோ பதிவு வாயிலாக நம்ம என்ன காமிக்க இருக்கிறோம், என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு அப்படின்னா, தமிழ் மரபும் தமிழ் மருத்துவமும் நம் முன்னோர்களும், இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ் மரபை தமிழகம் முழுவதும் பேசிட்டு வர புதின் சுரேஷ் ஐயா, ஹீலர் பாஸ்கர் ஐயா, இவங்கெல்லாம் வந்து அவங்கள்ட்டலாம் வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி கற்றுக்கிட்டு ஒரு பொருளை தயாரிக்கிறோம். என்னென்னா குளியல் பொடி. குளியல் பொடி அதை எப்படி தயாரிக்கிறோம், நாங்களே தயாரித்து கொடுக்குறோம். இது வந்து முக்கியமாக நண்பர்கள்லாம் நிறைய நண்பர்கள் உறவினர்கள் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க, இவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து ஜாக்கிரதையாக தயாரிக்கக்கூடிய ஒரு பொருள். பாருங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை மட்டும் இலைகள். இதில் என்ன இலை அப்படியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல செம்பருத்தி, அப்புறம் பாருங்கள் வேப்பிலை, மருதாணி, ஆவாரை, துத்தி, குப்பைமேனி, சோத்துக்கற்றாழை, திருநீற்று பச்சிலை, ரோஜா, மறிக்கொழுந்து, செம்பருத்தி சொன்ன ஏற்கனவே, துளசி. இது அம்புட்டு இலை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ இருக்கு. அம்புட்டு வந்து நிழல்லே காய வச்சுருக்கோம். அதுதான் ஒரு நல்ல மனம் இருக்கும். அதோட நாங்களே போய் எடுத்து வந்து, யாரையும் விட்டு எடுத்து வரலாம், தோட்டங்களில் நாங்களே பெர்மிஷன் கேட்டு எடுத்து வந்து இதை மட்டும் இலைகள் ஒரு 10 வகையான இலைகள் இருக்குது. அது போக பாருங்கள், இது வந்து நெல்லிக்காய், நெல்லிக்காயை நாங்களே காய வச்சு, காயாக வாங்கி காய வச்சு அது. இது பாருங்கள், இது அற்புதமான விஷயம், பூலாங்கிழங்கு. கிட்டத்தட்ட கீழே பாருங்கள், கீழே போட்டு வச்சுருக்கோம் பூலாங்கிழங்கு. இந்த கீழே நிறைய இருக்கு, எடுக்கலாம். பூலாங்கிழங்கு பாருங்கள், இது வந்து ஒரு அற்புதமான ஒரு குளியலுக்குன்னு உண்டான ஒரு மூலிகை குளியல். இது முல்தானி மெட்டி. இது கொஞ்சம் தான் இருக்குது, ஆனால் நிறைய சேர்க்க போகிறோம். முல்தானி மெட்டி. அடுத்தது பாருங்கள், இது வந்து ஆரஞ்சு தோல். இதெல்லாம் நாங்களே போய் கலெக்ட் பண்ணி அப்படியே நிழலில் தான் காய வச்சது. நல்லா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் நல்லா காயணும். இங்கே காயாது கொஞ்சம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வெற்றிவேர். வெற்றிவேர் அருமையான ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது, வாசனையை தரக்கூடியது வெற்றிவேர். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரைட். அடுத்து பாருங்கள் வெந்தயம். வெந்தயத்தை பற்றி நான் சொல்லவே வேண்டாம், எல்லாருக்கும் தெரியும்.
பாசிப்பருப்பு பளபளப்பு, முகம் பளபளப்பு. இது வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். ஏன்னா இதெல்லாம் வந்து தானியங்கள் சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கூட கொஞ்ச நாள் இருந்தது அப்படின்னா பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தானியங்கள் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். இது ஒன்று தான் தானியமே சேர்த்துருக்கேன். இது பாருங்கள், பூந்தி கொட்டை. பூந்தி கொட்டை சொல்லுவாங்க பாருங்க, நுரை வர்றதுக்கு. ஆனால் நம்ம குளியல் பொடியில் நிறைய நுரை வராது, இருந்தாலும் பூந்தி கொட்டை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சேர்த்துருக்கோம். இது பாருங்கள், வசம்பு. வசம்பு வந்து ஒரு அற்புதமான மூலிகை வசம்பு, சரிங்களா? இது பாருங்க, கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் இது கொஞ்சமாக கொஞ்சமாக, ஏன்னா ஆண்களும் இந்த குளியல் பொடியை உபயோகப்படுத்தணுங்கிறதுக்காக வாசனைக்காக கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். அதோட விஷயம். இது பாருங்க, எலுமிச்சம்பழம் அப்படியே பழமாக வாங்கிட்டு வந்து அப்படியே காயப்பட்டுருக்கு. இது ஆரஞ்சு, ஆரஞ்சு தோல். இதெல்லாம் சேர்த்து போக கடைசியாக முத்தாய்ப்பாக இது பாருங்க, சீயக்காய். கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ குளியல் பொடி தயார் பண்ணுறோம். ஒரு அற்புதமான மூலிகை குளியல் பொடியாக இருக்கும். வாசனை பார்த்தீங்கன்னாக்கா வருஷ கணக்கில் இருக்குங்க. அப்படியே நான் இந்த குளியல் பொடி இந்த மாதிரி போட்டு நம்ம குளிக்கும்போது மிகைப்படுத்தி பேசலை, உண்மையை பேசுகிறேன். டியோட்ரண்ட் தேவையில்லை, வேர்வை வாடவே வராது. அவ்வளோ மாய்ச்சரைஸ்லாம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணும் ஒரு அற்புதமான மூலிகை பொடி. தேவைப்படுபவர்கள் அணுகவும் உங்கள் Jayam Sridhar, 9894243676 நண்பர். Thank you.